வயதிலிருந்து ஒரு முரடனாய் முரடனாய் நான் வளர்ந்தேன். பெற்றோர்களை கண்ணீர் வடிக்க வைத்த ஒரு கொடூரமான ஒரு பாவி. பள்ளியில் என்ன படித்துக் கொண்டிருக்கும் போது என்னுடைய ஹாஸ்டல் வார்டனை கொலை செய்ய ஓடினவன் முரடன் நான். அப்பா அம்மா அப்படியே அழுவார்கள், அழுது அழுது ஜெபிப்பார்கள். இந்து குடும்பத்திலிருந்து அவர்கள் வந்தவர்கள். நாங்கள் பிறக்கும்போது பெயர் கிறிஸ்தவர்கள். மதுரை மாவட்டத்தில் மேலூர் பகுதியிலே நாவணிப்பட்டி கிராமத்திலே என் தகப்பனார் சங்கிலியெல்லாம் மாட்டிக்கிட்டு பூசாரியா இருந்த மனுஷனா. சங்கிலி அசைத்து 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 பூசாரியா இருந்தவர். எங்க அப்பா பேர் வெள்ளைப்பையன். அவர் வெள்ளையா இருந்ததுனால வெள்ளைப்பையன். எங்க அம்மாக்குள்ள ஏதோ விசேஷமான ஆவி இருக்குதுன்னு சொல்லி கும்பிட வருவாங்களாம். எங்க அம்மாக்குள்ள இருந்தது 7 பிசாசுகள். எங்க அம்மா பேர் முத்துக்கருப்பி. எங்க அம்மா கருப்பா இருந்ததுனால முத்துக்கருப்பி. அவர்களுக்கு நான் பிறந்தேன். ஆனால் முரடனா பிறந்தேன், உண்மையில்லாம பிறந்தேன். எங்க அப்பா சம்பளம் வாங்கிட்டு வந்தா அந்த சம்பளத்தை தூக்கிட்டு ஓடிடுவேன், குடிப்பதற்காக, சினிமா பார்க்க, சிகரெட்டுகளை புகைக்க. எங்க அப்பா கெஞ்சிக்கிட்டே வருவார், ஐயா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ஐயா, அந்த சம்பளத்தை கொடுத்துறியா கெஞ்சுவார். எங்க அப்பாவை கோபமா பேசி அடிக்க போவேன், ஓடிடுவார் எங்க அப்பா. ஒரு நாள் முகங்குப்புற விழுந்து என் காலை பிடிச்சிக்கிட்டு அழுதார். முகங்குப்புற விழுந்து என் காலை பிடிச்சிக்கிட்டார். அவர் தலையை என் காலில் வைத்து முட்டு முட்டு அழுகிறார். இவ்வளோ ஒரு கொடூரமான பாவி. நான் போன சபையில ECI church, Evangelical Church of India, அந்த ஆலயத்தில் பணிவிடை ஊழியெல்லாம் செய்திருக்கிறேன். ஆலயத்தை நல்ல சுத்தமாக பெருக்கி என்னென்னலாம் செய்யணுமோ எல்லா வேலையும் செய்வேன். ஆனால் அதே நேரத்தில் அந்த ஆலயத்தில் கல்லடிச்சதும் நான் தான். ஊழியக்காரன் அடிக்க போனவன், அதனால வந்த சாபம் எத்தனை, அதனால் வந்த பலவீனங்கள் எத்தனை. குடும்பம் கண்ணீரில் மிதந்தது. என்னுடைய தாய் தகப்பன் 40 நாள் உபவாசம் பண்ணி ஜெபித்தார்கள். 1982வது வருடம் ஜூன் மாதம் 17ஆம் தேதி எனக்கு கல்யாணம் பண்ணி வைத்தார்கள். எங்க அப்பா சீரும் சிறப்புமாய் சென்ட் ஜார்ஜ் கத்தீட்ரல் சர்ச் என்று ஜெமினியிலே இருக்கிறது, மவுண்ட் ரோட்ல, அந்த பெரிய ஆலயத்தில் பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணினார். ஆனால் கல்யாணம் ஆகி 3 மாதம் தான் சந்தோஷமாக இருந்தோம். 3வது மாதத்துக்கு பிறகு நானும் என் மனைவியும் எலியும் பூனையும் போல சூனியத்தில் பாதிக்கப்பட்டோம். தினந்தோறும் மனைவிக்கு அடிதான். மனைவி பக்கத்தில் வரவே மாட்டாங்க, அப்பா அம்மா வர மாட்டாங்க.
தினந்தோறும் அடி, நாக்கு வெளியே தள்ளிருச்சு. இரத்த காட்டினுடைய வேகம் நாக்கு வெளியே தள்ளி தொங்கி கொண்டிருந்தது. நெல்லை ஜெபராஜ் என்ற அண்ணன் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஊழியக்கார். அவர் வீட்டிலிருந்து புல்லட்டை ஸ்டார்ட் பண்ணா, எனக்காக ஜெபிக்க அவர் புல்லட்டை ஸ்டார்ட் பண்ணா, எனக்குள்ள இருந்த அந்த இரத்த காட்டேரி சொல்லுமா, ஐயோ என்னை துரத்த புறப்பட்டானே என்று. இவ்வளவு தூரம் அந்த இரத்த காட்டேரினால பாதிக்கப்பட்டு இந்து கோயில் போய் மசூதிக்கு போய் நாகேந்திரன் என்ற மந்திரவாதியின் இடத்துல ராத்திரி முழுவதும் தங்கி மாந்திரிக செய்யலாம் போய் பலன் இல்லாமல் தூக்கு போட்டு சாகலாம் என்று போனவன் நான். ஒரு நாள் நிம்மதி இல்லாமல் வீட்டில் படுத்திருக்கிறேன். நம்மால் பெற்றோர்களுக்கு அவமானம், மனைவிக்கு அடி, ஏன் உலகத்தில் வாழ்கிறோம், செத்து போகலாமே. நிம்மதி இல்லாமல் படுத்திருந்த அந்த ராத்திரி தான் இந்த பாவியை ரட்சிக்க இயேசு கிறிஸ்து சொப்பனத்தில் தரிசனமானார். Praise the Lord, hallelujah. உயர வானத்தில் சிங்காசனத்தில் மகிமையுள்ளவராய் கர்த்தர் வீற்றிருந்து பூமியிலே கிடக்கிற என்னை பார்த்து, உன்னை குணமாக்குற கர்த்தர் நான் அல்லவா என்று ஒரே ஒரு வார்த்தை வந்தது, அவ்வளவுதான். அந்த ராத்திரியே என்னை பிடித்திருந்த சாபங்கள், பாவங்கள், பிசாசனுடைய அந்தகார சக்தியினுடைய கிரியைகள் எல்லாம் பஞ்சாய் பறந்து ஓடினது. அல்லேலூயா சொல்லுங்க. அந்த ராத்திரி அம்மாவை எழுப்பின, அம்மா இயேசு எனக்கு தரிசனமானார், இயேசு எனக்கு தரிசனமானார் என்று சொப்பனத்தை சொல்லும் போது என் தாயார் கட்டிப்பிடித்து அழுதார்கள். ஐயா, நானும் உன் தகப்பனும் ஏறெடுத்த ஜெபம் வீணா போகல மகனே, கர்த்தர் உன்னை சந்தித்தார் என்று சொல்லி ஜெபித்தார்கள். என் பாவங்களை அறிக்கை செய்தேன், பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றேன், ஞான ஸ்நானம் எடுத்தேன், பரிசுத்தாவினுடைய அபிஷேகத்தை பெற்றேன். நல்ல டயர் ஃபேக்டரி வேலை செய்து கொண்டிருந்தேன். கர்த்தர் இந்த கனமான ஊழியத்துக்கு அழைத்தார். 1984வது வருடம் விசுவாசத்தோடு ஊழியத்திற்கு கால் வைத்தேன். தெருவில் ஊழியத்தை ஆரம்பித்தேன். அன்று ஆரம்பித்ததிலிருந்து தேவ கரம் என்மேல் இருக்கிறபடினாலே இம்மட்டும் கர்த்தர் எனக்கு போதுமானவராயிருக்கிறார். அல்லே சொல்லுங்க பாப்போம், ஆமென். ரட்சிக்கப்பட்ட பிறகு என்னுடைய பெற்றோருடைய கால்களை விழுந்து அந்த காலை தொட்டு வணங்கிட்டேன் நான். எங்கள் அப்பா அம்மாவுடைய காலை தொட்டு வணங்கி முத்தம் கொடுத்து, மன்னிச்சிடுங்க, உங்களுக்கு விரோதமாக நான் இவ்வளோ பேசிட்டேன், அடிச்சிட்டேன். என் பெற்றோர் இடத்துல, மனைவியின் இடத்துல, பாஸ்டர் இடத்துல, போகிற இடமெல்லாம் எங்கெங்கெல்லாம் இடரலாக இருந்தேனோ அங்கெல்லாம் ஒப்புரவாக முடியாத கர்த்தர் உதவி செய்தார். ஆமென் சொல்லுங்க. பெயருக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருந்தது. கர்த்தரினுடைய வாழ்க்கையை மாற்றினார்.